நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் பதினாறாம் தேதிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். தேசிய பாண்டா தினம். தொண்ணூத்தொன்பது சதவீதம் மூங்கிலாலான உணவு முறை மற்றும் உங்கள் இதயத்தை உருக்கும் தனித்துவமான தோற்றம் கொண்ட இயற்கையின் அன்பான விலங்கு தேசிய பாண்டா தினம். மார்ச் பதினாறு தேசிய உதடு பாராட்டு தினம். கருப்பு பத்திரிகையாளர் தினம் மார்ச் பதினாறாம் தேதி. தேசிய கூனைப்பூ தினம் மார்ச் பதினாறாம் தேதி. பச்சை நிறமும் கூர்முனையும் கொண்ட மென்மையான இதயங்களை மறைத்து வைத்து ருசிக்க காத்திருக்கும் இந்த வகை. அடுத்ததாக ஓட்டுநர் பயிற்றுவிப்பாளர் தினம். புதிய சாலை சாகசக்காரர்களை வழிநடத்தி நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் ஊட்டி இந்த வழிகாட்டிகள் திறமையான மற்றும் பொறுப்பான ஓட்டிகளை உருவாக்குகிறார்கள். ஓட்டுநர் பயிற்றுவிப்பாளர் தினம். புனித உர்ஹோ தினம். தேசிய தகவல் சுதந்திர தினம். அறிவை வெளிக்கொணர்தல், இருண்ட மூலைகளில் சூரிய ஒளியை அனுமதித்தல் மற்றும் அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் தேசிய தகவல் சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. தேசிய செல்ஃபி எதிர்ப்பு தினம். அடுத்ததாக நீங்கள் செய்யும் அனைத்தும் சரியான நாள் மார்ச் பதினாறாம் தேதி. கர்ல் கிரஷ் டே மார்ச் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ராபர்ட் கோடார்ட் தினம் மார்ச் பதினாறாம் தேதி. மார்ச் ஏழு முதல் மார்ச் பதினாறு வரை தேசிய அறிவியல் மற்றும் பொறியியல் வாரம் கொண்டாடப்படுகிறது. மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை அமெரிக்க சாக்லேட் வாரம். மார்ச் பத்து முதல் மார்ச் பதினேழு வரை தேசிய பட்டன் வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை தேசிய விவசாய வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை உலக நாட்டுப்புற கதைகள் மற்றும் கட்டுக்கதைகள் வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை தேசிய உள்ளிழுக்கும் பொருட்கள் மற்றும் விஷங்கள் விழிப்புணர்வு வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை பள்ளிகள் நூலக ஊடக மைய வாரம். மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி இரண்டு வரை தேசிய குமிழி வாரம். அடுத்ததாக இந்திய இந்திய வரலாற்றில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பிபின் ராவத் மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்தவர். இந்தியாவின் முதல் பாதுகாப்பு படை தலைமை தளபதியாக இருந்தவர். அவர் இந்த பதவியை டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஏற்றுக்கொண்டார். தனுஷ்டி சங்கர் ஒரு இந்திய பாரம்பரிய நடன கலைஞர். இவர் பிறந்த தினம் இன்று. அம்பிகா பிரசாத் திவ்யா இந்தியாவின் நன்கு அறியப்பட்ட கல்வியாளர் மற்றும் இந்தி எழுத்தாளர் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு மார்ச் பதினாறாம் தேதி பிறந்தார். அவர் பல திறமைகளை கொண்ட மனிதர். ஆங்கிலம், சமஸ்கிருதம், ரஷ்யன், பாரசீகம் மற்றும் உருது உள்ளிட்ட பல மொழிகளில் அவர் புலமை பெற்றவர். அடுத்ததாக பின்வரும் ஆளுமைகளினுடைய நினைவு நாளாக இந்த மார்ச் பதினாறாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. எம் பதஞ்சலி சாஸ்திரி இந்தியாவின் முன்னாள் இரண்டாவது தலைமை நீதிபதியாக இருந்தவர். இறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மார்ச் பதினாறாம் தேதி. பூசபதி சஞ்சீவி குமாரசாமி ராஜா ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் அரசியல்வாதி. இவர் இறந்த தினம் மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. சென்னை மாநிலத்தின் முதல் முதலமைச்சராகவும் இவர் இருந்தார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் பதினாறாம் தேதி அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது நினைவு கூறலாம். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது மார்ச் பதினாறு பிரெஞ்சு கவிஞர், கட்டுரையாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற சல்லி புருதோம் பிறந்தார். மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு சுவிஸ் வழக்கறிஞர், ராஜதந்திரி, அரசியல்வாதி மற்றும் நோபல் பரிசு பெற்ற சார்லஸ் ஆல்பர்ட் கோபாட் இறந்த தினம். மார்ச் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அமெரிக்க இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான பிரெட்ரிக் ரெயின்ஸ் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து மார்ச் பதினாறு ஸ்காட்டிஷ் மருத்துவர், உடலியல் நிபுணர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ஜான் ஜேம்ஸ் ரெக்கார்ட் மெக்லியோட் இறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் பதினாறு ஸ்வீடிஷ் எழுத்தாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற செல்மா லாக்கர்லோஃப் இறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மார்ச் பதினாறு சீன அதிபர் ஜியாங் ஜெமின் அடுத்த பதவிக்காலத்திற்கு மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாண்டம் போன்ற காமிக் கதாபாத்திரங்களின் தந்தை லியோன் லீ பால்க் இறந்த தினம். அடுத்ததாக மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி மூன்று கிரீன் ஸ்மித் தென்னாப்பிரிக்காவின் கிரிக்கெட் கேப்டனானார். இரண்டாயிரத்தி நான்கு மார்ச் பதினான்கு ரஷ்யாவில் ஒன்பது மாடி கட்டிடத்தில் வெடிப்பு, இருபத்தி ஓரு பேர் பலி. இரண்டாயிரத்தி ஐந்து மார்ச் பதினாறு ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் கோபி அனன் யுஎன்சிடிஏடியின் புதிய தலைவராக சுபச்சாயி பனிஷ்பக்தியை பரிந்துரைத்தார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஆறு மார்ச் பதினாறு தேர்தலுக்கு மூன்று மாதங்களுக்கு பிறகு ஈராக்கின் புதிய நாடாளுமன்றம் பதவியேற்றது. இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் பதினாறு தென்னாப்பிரிக்காவின் ஹெர்ஷல் ஹிப்ஸ் ஒரே ஓவரில் ஆறு சிக்சர்களை அடித்து உலக சாதனையை படைத்தார். இரண்டாயிரத்தி எட்டு மார்ச் பதினாறு பணவீக்கம் கடந்த ஒன்பது மாதங்களில் இல்லாத அளவுக்கு ஐந்து புள்ளி ஒன்று ஒன்று சதவீதத்தை எட்டியது. இரண்டாயிரத்தி ஒன்பது மார்ச் பதினாறு வெளியுறவு அமைச்சகத்தின் சிறப்பு செயலாளர் சரத் சபர்வால் பாகிஸ்தானுக்கான இந்திய உயர் ஆணையராக நியமிக்கப்பட்டார். மார்ச் பதினாறில் வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாளாக கொண்டாடப்படுவது இப்போது தேசிய பாண்டா தினம் மார்ச் பதினாறாம் தேதி. இந்த நாள் பாண்டா கரடிகளினுடைய பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த அன்பான மற்றும் சின்னமான விலங்குகளை கொண்டாடுவதற்கும் இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தகவல் சுதந்திர தினம். அமெரிக்காவின் நான்காவது ஜனாதிபதியும் அரசாங்கத்தில் வெளிப்படைத்தன்மைக்கான முக்கிய வக்கீலுமான ஜேம்ஸ் மேடிசனின் பிறந்த நாளை இந்த நாள் நினைவு கூர்கிறது. இந்த நாள் ஒரு ஜனநாயக சமூகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் தகவல்களை அணுகுவதன் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. உதடுகளை பாராட்டும் நாள். உதடுகளையும் தொடர்பு, வெளிப்பாடு மற்றும் அழகியல் அவற்றின் பங்கையும் பாராட்டுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வேடிக்கையான மற்றும் மகிழ்ச்சியான நாளாக உதடுகளை பாராட்டும் நாள் மார்ச் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலக தூக்க தினம். இந்த உலகளாவிய விழிப்புணர்வு தினம் தூக்கத்தின் முக்கியத்துவத்தை மையமாக கொண்டது. தூக்கக் கோளாறுகள் மற்றும் ஆரோக்கியமான தூக்க பழக்கங்களின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கருப்பு பத்திரிகையாளர் தினம். அமெரிக்காவில் கருப்பு மக்களுக்கு சொந்தமான செய்தித்தாள்கள் மற்றும் ஊடகங்களின் பங்களிப்புகள் மற்றும் சாதனைகளை அங்கீகரிக்கும் இந்த நாள். ஊடக நிலப்பரப்பில் பல்வேறு குரல்களின் முக்கியத்துவத்தை இந்த நாள் எடுத்துரைக்கிறது. கருப்பு பத்திரிகையாளர் தினம். மீண்டும் நாளைய வரலாற்றின் பக்கங்களில் அன்றைய நாளினுடைய நிகழ்வுகளையும் ஆளுமைகளுடைய பிறந்த நாட்கள் மற்றும் நினைவு நாட்களை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே.